திருமறைக் கலாமன்ற இளையோர் வழங்கும் வேடஜாலம் நாடகம்.
அறியாத பார்வைகள் தரும் வேறு அர்த்தங்கள், புரியாத போதிலும் புறம் கூறும் போலிகள், விழியோரம் கசிகின்ற ஈரத்தின் காயங்கள், பழிகூறும் மானிடர் கோரத்தின் காயங்கள், விழியோரம் கசிகின்ற ஈரத்தின் காயங்கள், பழிகூறும் மானிடர் கோரத்தின் காயங்கள், மாந்தரின் சோகங்கள் வாழ்க்கையின் நிஜங்கள், மாந்தரின் சோகங்கள் வாழ்க்கையின் நிஜங்கள். தும் தக்கிட்டு தும் தனன தும் தனன தும் தும் தனனனன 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 தும் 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 தனன தும் தனன தும் தனன தும் தும் தனனனன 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 தும் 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 தனனனன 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 தும் தும் தனனனனனனனனனனனனன தும் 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 தனன தும் தனன தும் தனன தும் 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 தனனனனனனனனனனன தும் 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 தனன தும் தனன தும் தனன தும் தனன தும் தம் தனன தும் தனன தும் தனன தும் தும் தம் தனன தும் தனன தும் தனன தும் தும் தனனனன தனனன தனனனன தும் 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 ததும் தும் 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 தன தனன தன தனன தன தனன தும் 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 தனன தும் தனன தும் தனன தும் தும் தீம் தனன தீம் தனன தீம் தனன தும் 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 த தும் தும் த தும் தும் த தும் தும் தனனனன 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 தும் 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 தனன தும் தனன தும் தனன தும் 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 தனன தும் தனன தும் தனன தும் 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 தனன தும் தனன தும் தனன தும் தும் தொனனனன தனனனன தனனனன தும் தும் தாம்.
தும் தனன தும் தனன தும் தனன தும் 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 த தும் தும் த தும் தனன தும் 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 த தும் தும் த தும் தனன தும் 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 த தும் தும் த தும் தனன தும் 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 த தும் தும் த தும் தனன தும் தும். ஓடி ஓடி பார்த்து ஓடி ஓடி பார்த்து என்ன பாக்கினம் இவைகள் என்ன பாக்கினம். எட்டி எட்டி பார்த்து எட்டி எட்டி பார்த்து என்ன பாக்கினம் இவைகள் என்ன பாக்கினம். ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்து என்ன பாக்கினம் இவைகள் என்ன பாக்கினம்.
செல்லமாக்கா, செல்லமாக்கா, என்ன விடிஞ்சு சத்தத்தை காணல?
ஓய், இப்பதானே விடிஞ்சிருக்கு, கொஞ்சம் பொறேன்.
என்ன கதையக்கா இது? பக்கத்து வீடு அமைதியா இருந்தா எந்த நெஞ்சு வெடிச்சு சிதறியெல்லாம் போடும்.
பாத்தியடே மனித மனங்கள் பெருந்தன்னே.
அதே என்ன செய்யினம், இதே என்ன செய்யினம் என்ற ஆராய்ச்சி.
நானோ நீயோன்று போட்டி
போட்டி போட்டு முன்னேற நினைப்பது குற்றம் இல்லை.
போட்டி பொறாமையாகி முன்னேற நினைக்கிறவங்களை இழுத்து விழுத்தி போட்டு அவங்களுக்கு மேல ஏறி மிதிச்சு கொண்டு முன்னேற நினைக்கிறார். மன்னிக்க முடியாத குற்றம்.
ஏ அடுத்தவன குற்றம் சொல்லி குற்றம் சொல்லியே அவனை மூன்று நிறுத்த முயலுறோம்.
ஓமா, மற்றவன மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி மட்டம் தட்டி அப்படியே தட்டி கழிக்கிறோம்.
மொத்தத்தில் அடுத்தவன் சாக வேண்டும், நான் வாழ வேண்டும்.
என்ன நியாயம்?
நாங்கள் எங்கட கண்ணில் இருக்கிற மரக்கட்டையை பார்க்காம அடுத்தவன் கண்ணில் இருக்கிற துரும்ப பார்க்கிறோம்.
துடும்ப துடும்பன்னு சொல்லுறேல, துடும்ப துடுப்பாக்கி கதை புனைஞ்சு புதினம் அளக்கினார். இதுதான் விஷயம்.
விஞ்ஞானம் விண்ண தாண்டி வளர்ந்து கொண்டு போகுது. ஆனா நாங்கள் இப்போ அடுத்தவன் வீட்டு வேலையை விட்டு அணு அளவும் அசைகிறோம்.
அம்மா, ஓமாம், இந்தா சாப்பாடும் பிஸ்கட்டும். அம்மா தண்ணியும்.
நல்லதா என் பிள்ளை.
உதில போய் படிச்சுட்டு வாரத்துக்கு எத்தனை சாப்பாடு கொடுத்து விடுறா வேற.
இந்தா தண்ணி, கவனமா போயிட்டு வா.
சரியம்மா.
அக்கா எப்படி போட்டு வாரான்னு ஒருக்கா பார்த்துட்டு வாரேன்.
ஆ
போற வரையும் சட்டி வரக்கூடாது, போற வரையும் சட்டி வரக்கூடாது. நோக்கமா போ. ஐயோ பிள்ளை, நீயோ நீ வாரண்டு தெரியாம நான் கூட்டி கொண்டு நின்று போட்டேன் பிள்ளை. டியூஷனுக்கோ கிட்டவோ நல்ல வடிவான சங்கிலி போட்டிருக்கிற. எத்தனை பவுன்? காப்பு நல்ல வடிவானதா இருக்கு. எந்த பிள்ளைக்கும் இப்படித்தான் ஒன்று செய்து கொடுப்போம். நல்ல வடிவான பஞ்சாபி போட்டிருக்கிற. இது கொட்டுனா சிலுக்கோ நல்ல வடிவாத்தான் இருக்கு. ஆரம் வெளிநாட்டில இருந்து தந்த வேலோ.
அஞ்சி, எனக்கு டியூஷனுக்கு நேரம் போட்டுது.
சரி சரி பிள்ளை, நீ போட்டு வா. புள்ள நல்ல வடிவான மோட்டார் சாண்டில் போட்டிருக்கிற.
அஞ்சி, எனக்கு டியூஷனுக்கு நேரம் போட்டுது.
சரி சரி பிள்ளை, நீ போட்டு வா. உன்னை கண்டு கனே நாளாச்சு, அதுதான் ஆசையில கதைச்சு போட்டு. அம்மாவும் உன்னை கஷ்டப்பட்டு படிப்பிக்கிறான். நீ படிச்சு பெரிய ஆளா வந்தா உங்களுக்கு சந்தோஷம் தானே. சரி சரி, நீ போட்டு வா. இதுவா படிச்சு முன்னுக்கு வாரதோ? எந்த புள்ளைய விட உந்த புள்ள முன்னுக்கு வாரதோ? இப்பத்தானே கன விளையாட்டுகள் இருக்கு, மந்திரம் மாயம். ஆட்டையும் கையில காலில விழுந்தாலும் இந்த பிள்ளைல மட்டும் ஊருலயே எந்த பிள்ளை உச்சத்தை தொடணும். எந்த குடும்பம் தான் ஊர்லயே முதல் இடத்துல இருக்கணும். செல்ல அக்காவுக்கு போன் அடிக்கிறேன். ஹலோ, இன்றைக்கு தானே ரீலோட்டு போட்டு வேலை செய்யும். ஹலோ ஹலோ அக்கா.
ஓ
அக்கா, ஒரு அவசரமான போன் இருந்தா எடுக்க மாட்டீங்களோ?
என்ன பிள்ளை ஒன்றும் விளங்க இல்ல.
அக்கா, இந்த விஷயத்தை எல்லாம் போனில கதைக்கலாது. நீங்க பேக்கரிக்கு வாங்கக்கா. செல்லமாக்கா,
இந்த புள்ள எப்படி வலிக்கிட்டு போகுது
அக்கா, அது ஏன் மறைவான்? அக்கா, புவியலுக்கு வெளிநாட்டிலிருந்து காசு எதுவும் தருவதோ?
என்னன்னு தெரியல. ஏ
அக்கா, விதம் விதமா உடுப்பு போட்டிருக்குது, கழுத்துல கையில எல்லாம் மினுங்குதக்கா. நாங்களும் தான் ஓடி ஓடி உழைக்கிறோம், ஒன்றும் மிச்சம் இல்லை.
சரியா சொன்ன புள்ள, ஓடி ஓடி உழைச்சு ஒன்றும் மிஞ்சுதில்லை.
அக்கா, இந்த பிள்ளை முதல் கண்ணு கருப்புலோ?
ஓ,
இப்ப பால் போல வெள்ளியக்கோ.
இப்பதானே கண்ட கண்ட கிரீமுகள் வருது.
இதுகளால கேன்சர் வராதோ?
யாருக்கு தெரியும் புதுகளின் சூட்சுமங்களை. ஏதோ அவை அவை தங்களுக்கு தெரிஞ்ச செய்யட்டும். இல்ல எனக்கு வேலை இருக்கு.
சரி அக்கா.
உங்களிடம் இருப்பது உங்களுக்கு போதுமானதாக இல்லை என்று நீங்கள் கருதினால், இந்த மொத்த உலகமுமே உங்களுடைய குடையின் கீழ் இருந்தால் கூட நீங்கள் பரிதாபமாகத்தான் இருப்பீர்கள்.
யாழ்ப்பாணம் வேலணை பிரதேசத்தில் ஜனாதிபதியுடன் சிறப்பாக நடைபெற்ற பொங்கல் விழா.
கோபி பாக்கியத்தை விட்டு ராதிகாவை முடிக்க போறானா?
நேரம் பத்து மணியா போச்சு. நாளைக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம் வேற, கடைக்கும் போக வேணும்.
வீட்டில் உள்ள பணத்தை திருடி காதலனுக்கு மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுத்த இளம் யுவதி.
வீட்டுல இருக்கிறவங்க யாரும் எனக்கு உதவி செய்து தரணுமே, எல்லா வேலையும் நான் தான் செய்ய வேணும். படிக்கிற பிள்ளைங்க மேச மாதிரியே கிடக்கு. இது என்னது?
வங்களா விரிகுடாவில் உள்ள காற்றழுத்த தாளமுக்கம் பேரழிவை தரவல்ல பெரும்புயலாக மாறுமா?
ஹாய் செல்லம்,
ஆதி பார்வதிய விரும்புறான் போல.
அன்பே ஆர் உயிரே.
இந்தியாவிலிருந்து கடத்தப்பட்ட விலையுயர்ந்த புறாக்களுடன் மூவர் கைது.
நான் உன்னை காதலிக்கிறேன், நீ என்ன காதலிக்கிறியா?
ஆ, மாறன் புதுசா கடை திறக்கிறான்.
I love you தான் செல்லம். ம், நல்லா தான் செல்லம் கொஞ்சம். இன்றைக்கு அவ வரட்டும், ஒரு கை பாக்குறேன் இல்லையான்னு பாப்போம்.
தரம் ஆறு மாணவர்களுக்கான புதிய கல்வி சீர்திருத்தங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ஒத்திவைப்பு.
Bigg Boss season nine final.
ம், வாரா வரட்டும். இன்றைக்கு அவக்கு தும்பு தட்டி முறையுதா இல்லையான்னு பாக்குறேன் நான்.
கைவிடப்பட்ட சூட்கேசுகளுக்குள் காத்திருந்த பேரதிர்ச்சி. தலை தெறிக்க தப்பி ஓடிய இளைஞர்.
அம்மா,
இங்க வாடி, உள்ளுக்கு வாடி. ஆறு படி கடிதம் நீ?
நான் அழுவேலையம்மா, கொப்பிக்கு யாரோ வச்சிருக்குது போல.
அப்ப நான் எரிஞ்சு போட்டு வர வேண்டியதா? இங்க இருந்து கொண்டு வந்தனே.
கொப்பிக்கு கிடந்தது எனக்கு தெரியாது.
பொய் சொல்ல, பொய் சொல்ல, பொய். உனக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம் இல்லை, ஒன்றும் இல்லை. படிக்க போன போனாலும் பார்த்துட்டு வர வேண்டியதானே. எனக்கு தேவையில்லை படிச்சல உனக்கு.
நான் பொய் சொல்லலையம்மா. அப்பா, அம்மா அடிக்கிறா. அப்பா,
பொங்கலை முன்னிட்டு விசேட விலைக்கழிவு. இருபத்தேழாயிரம் ரூபாய்க்கு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி, பத்து பொருட்களும் இலவசம்.
கரனுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்ததுக்கு
நீங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா இருந்தா ஏன் இந்த பிரச்சனையெல்லாம் வராது?
அம்மு ஏன் மலையிலிருந்து குதிச்சவன்?
விடிஞ்சா பொழுது போட்டா டிவியும் போனும். இந்த புள்ள என்ன செய்யுது போகுது என்னன்னு கவனிக்கிறீங்களே.
இமயமலையில் குறையும் பனிப்பொழிவு. ஆபத்தில் இருநூறு கோடி பேரின் வாழ்வாதாரம்.
உலகத்து புதினம் எல்லாம் கதைக்கிற உங்களுக்கு ஏன் வீட்டுல நடக்கிறதுன்னு தெரியுதுல்ல? அதுவும் இந்த போனை கைய விட்டா தானே வீட்டுல நடக்கிற என்னன்னு தெரியறதுக்கு.
நான் இப்பதான் போன் எடுத்தேன். உனக்கு எதுக்கு எடுத்தாலும் என்ன குறை சொல்றேன். இதுதான்.
உன்னால வேண்டிய அம்மா, அம்மா, அக்கம் பக்கத்துல கேட்க போகுது.
அம்மாமா, அம்மா அடிக்கிறா. ரோஹிணின்ற பாசாங்க மாமிக்காரி கண்டுபிடிச்சிட்டா. அம்மாமா, அம்மா அடிக்கிறா. ஏன் இந்த பிள்ளைய சும்மா அடிக்கிற?
ஏன் அடிக்கிறேனா? வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியறதுக்கு இந்த டிவியை கொஞ்சம் நிப்பாட்டுங்க பாப்பேன்.
எனக்கு இந்த டிவி தான் ஒரே ஒரு பொழுதுபோக்கு. சரி, இந்த டிவியை நான் நிப்பாட்டி விடுறேன். நீயும் உண்ட பிள்ளையும் என்னட்டாலும் செய்து கொள்ளுங்க.
ஆரோட என்னத்தை கதைக்கிறேன்னு தெரியல. ஆளுக்காள் ஒவ்வொரு கோணம். நீ ஒழுங்கா இருந்தா ஏன் இந்த பிரச்சனையெல்லாம் வருது? சரி, நேரம் போது டியூஷனுக்கு வலிக்குது.
அம்மா, நான் இனி படிக்க போக இல்லையம்மா.
என்ன
எனக்கு படிக்க விருப்பம் இல்லாம இருக்கு.
என்ன சொன்ன நீ? படிக்க போகலையா? எப்ப இப்படி எல்லாம் கதைக்க வலிக்கிட்ட நீ? ஏய், இவ்வளவு நாள் ஒழுங்கா தானே படிக்க போன நீ? பிறகு மாட்டேன்ற
ரோட்டுல போறது நினைக்க பிசரா இருக்குமா.
ஏ
வீட்டை வெளிக்கிட்டு கேட்க தாண்டி நான் காணும். காண்றவை எல்லாரும் கால்ல போடுற செருப்புல இருந்து காதுல போடுற தோடு வரைக்கும் ஆயிரம் கேள்வி கேட்கணும். எல்லாத்துக்கும் பதில் சொல்லி போக பிந்தி வாரன் என்று டீச்சர் என்ன பிடிச்ச வழியில விடுறாம்மா.
ஊருக்காகவே படிக்கிற, உனக்காக தான் படிக்கிற. உலகம் ஆயிரம் கதைக்கும், முதுகலுக்கெல்லாம் காது கொடுத்தா நாங்க உருப்பட இயலாது.
என் ஃப்ரெண்ட்ஸ் முந்தின மாதிரி என்னோட கதைக்கணும் இல்லையம்மா, எனக்கு படிக்க விருப்பம் இல்லாம இருக்கு.
இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் மனமுடைஞ்சு போகாத. நீ டியூஷனுக்கு வலிக்கிடு, நானும் உன்னோட வாரேன்.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்ன பகடி பண்ணுவினம் அம்மா.
என்னண்டு?
நான் அம்மாவின் கைப்பிள்ளையா, எல்லாத்துக்கும் அம்மாவோட தானே வருவாவாம் போவாவாம், தங்களோட ஒன்றுக்கும் வார இல்லையாமட்டு என்ன நல்லா பகடி பண்ணுவினம் அம்மா.
தயவு செய்து அடுத்தவனுக்கு பயந்து படிப்ப குழப்பாத. அடுத்தவன் முன்னுக்கு வந்தா அவனில பொறாமப்பட்டு எப்படி என்றாலும் மற்றவன் முன்னேற்றத்தை முறியடிச்சு அவனை சிரமப்படுத்துற மிக மோசமான சிந்தனைக்குள்ளதான் நாங்க விரும்பிய விரும்பாமல வாழ்க்கை நடத்துறோம். இந்த நிலைமையை வெற்றி கொள்ள வேணும்டா படிச்சு முன்னுக்கு வர வேணும்.
பிளீஸ் அம்மா, என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. எல்லாரும் என்ன ஒல்லி குச்சி என்று பட்டம் தெளிக்கணும் அம்மா. எனக்கு படிக்க விருப்பம் இல்லாம இருக்கு.
அடுத்தவன் கதையை கேட்டு புலம்புற. அம்மாவை நினைச்சு பாத்தியா? நீ படிச்சு முன்னுக்கு வருவாயின்னு எவ்வளவு கனவோடு உன்னை வளர்த்த. அம்மா நான் உன்னை என்னத்துல குறை வச்சேன்? நீ கேட்கறதெல்லாம் வாங்கி தந்து எவ்வளவு ஆசையா உன்னை வளர்த்தேன். நீதானே எனக்கு எல்லாம். தயவு செய்து படிப்ப குழப்பாத. அம்மா நான் இருக்கிறேன், பயப்படாத.
அம்மா,
இந்த உலகம் உயர்ந்தாலும் கேள்வி கேட்கும், வீழ்ந்தாலும் கேள்வி கேட்கும். முதுகலுக்கெல்லாம் காது கொடுத்தா நாங்க வாழ இயலாது. வா அம்மா, நான் உன்னை சேரட்டா கூட்டி கொண்டு போறேன்.
அம்மா, அம்மா ப்ளீஸ் அம்மா, எனக்கு படிக்க விருப்பம் இல்லை அம்மா.
இல்ல ஒன்றுக்கு பயப்படாத அம்மா, நான்
நான் வரவே இல்லை அம்மா. ப்ளீஸ் அம்மா, எனக்கு படிக்க விருப்பம் இல்லை.
செல்லமாக்கா, செல்லமாக்கா.
ஓய்
பக்கத்து வீட்டு புள்ள ஆரோடியோ கதைக்குதாக்கா.
ஆ அப்படியே
என்னக்கா உங்களுக்கு இது தெரியலையா? தாயுமோடும் இரவிடமா சண்டையக்கா.
உப என்ன திமிருக்கு உபைக்கு உதவும் பாடும் இன்னும் பாடும்.
இவைக்கு வேணும் அக்கா. இந்த சந்தோஷமான விஷயத்தை பாக்கியம்மா சொல்லி போட்டு வருவோமா?
ஓ ஊரிலே எல்லாருக்கும் சொல்லுவோம். வாங்க ராசாத்தி அக்கா,
பாக்கியம்மா
லட்சுமி அக்கா பிள்ளை ஆரோடைய கதைக்கிறான்.
என்ன லட்சுமி அக்காடுக்குள்ள யாரோட கார்ல போகுதோ?
பொடியனும் பட்டு
கார்ல போனதா காலம் போனத கண்டீங்களே.
உன்னான கண்டனக்கா.
அப்படியே குஞ்சக்கா. ஓய் சரசக்கா. ஓ என்னக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமே? என்னக்கா? நம்மட லட்சுமி அக்காட மகளுக்கு கல்யாணமாம் இல்ல? கல்யாணமோ? காட்டடிச்சாச்சா? காமாட்சி மண்டபத்துல கல்யாணமா? ஆ எப்பயா? கல்யாணம் வாரக்கிழமையா?
ஆ அப்படியே
என்ன கல்யாணம் முடிஞ்சுதோ?
தாலி கட்டி மாப்பிள்ளையும் பொம்பளையும் பாக்கியமக்கா விட்ட வந்துட்டு போனவேலாம்.
ஆ அப்படியா?
அக்கா மாப்பிள்ளைக்கும் பொம்பளைக்கும் புஷ்பமக்கா கிட்ட இருந்தா.
அப்படியோ?
அக்கா ஊட்டி ஊட்டி வளர்த்தின அக்கா. இப்ப படிப்பு என்னாச்சக்கா?
படிப்பு என்ன படிப்பு, அதை எப்பயோ கைவிட்டாச்சா.
நம்மளுக்கு என்னக்கா ஊர்ல கொண்டாட்டம் உங்களுக்கு சந்தோஷம் தானே.
ஏன் என்னை பத்தி இப்படி தேவையில்லாம கலைக்கிறீர்கள்? வார்த்தைகளால குத்தி கொல்லுறீங்க.
பொய் ஒன்று சொல்லுவார், அதை மெய் என்று கொள்ளுவார். பொய் ஒன்று சொல்லுவார், அதை மெய் என்று கொள்ளுவார். வன்கருகாக வார்த்தையால் கொல்லுவார். வஞ்சகம் அறியாத பிஞ்சு மனம் சாகும். வஞ்சகம் அறியாத பிஞ்சு மனம் சாகும். அஞ்சியே தான் நொறுங்கி தன்னையே சாய்க்கும். அஞ்சியே தான் நொறுங்கி தன்னையே சாய்க்கும். தன்னையே சாய்க்கும்.
இது இந்த சமூகத்துல மட்டுமில்லை, உங்களோட கைகள்ல இருக்கிற கைபேசிகள் இதைத்தான் செய்கின்றன.
அனுமானங்களை ஆதாரமாக்கி அடுத்தவனை பலிக்குடாக்குறான்.
நடக்காதத நடந்ததுன்னு சொல்லி எத்தனை பேரை உயிரோட கொல்லலாம்.
சட் பண்ணி சே பண்ணி இந்த முழு உலகத்தையே ஏமாத்துறோம்.
சட் பண்ணி சா பண்ணி சட் பண்ணி சா சட் பண்ணி சா பண்ணி சட் பண்ணி சா சட் பண்ணி சா பண்ணி சட் பண்ணி சா சட் பண்ணி சா பண்ணி சட் பண்ணி சா.
புருஷன் வேலைக்கு போக பக்கத்து வீட்டு பால்காரனோட மனைவி ஜால்ரா.
சட் பண்ணி சா பண்ணி சட் பண்ணி சா பண்ணி பண்ணி சா பண்ணி பண்ணி சா பண்ணி சட் பண்ணி சா பண்ணி சட் பண்ணி சா பண்ணி.
சட் சட் சர்வகலாசாலை விரிவுரையாளருடன் சண்டையால் மனைவி தன்னைத்தானே எரித்து மாய்த்துக் கொண்டாள்.
சட் பண்ணி சா பண்ணி சட் பண்ணி சா பண்ணி சட் பண்ணி சா பண்ணி சட் பண்ணி சா பண்ணி சட் பண்ணி சா பண்ணி.
பிரபலமான வானியல் தீர்க்கதரிசி சொன்னதொன்றும் பெருசா நடக்க இல்லையாமே.
சட் பண்ணி சா சட் பண்ணி சா சட் பண்ணி சா பண்ணி சட் பண்ணி சா பண்ணி சட் பண்ணி சா பண்ணி சட். பாப்பத் கண்டால் படையின் நடுங்குது, பதறி அடித்து ஓடவ செய்யுது. எதிரில் வந்தவர் ஓட்டமே எடுத்து தாவி பாய்ந்து தடுக்கி விழுந்து பாய்து. தத்தி தத்தும் தரிகிட தத்தும் தத்தி தத்தும் தரிகிட தத்தும் தத்தி தத்தும் தரிகிட தத்தும் தத்தி தத்தும் தரிகிட தத்தும். சிறுது பிடி பிடி எனவே பதுங்கி பாய்ந்து தைரியமாகவே தடியும் கொண்டு தடபுடலாக பலஜுகம் வந்து அடக்கி பிடித்து மன்னன போத்த பலியும் மறிக்க விளக்குமாறு விடுவிடுவெனவே வீரம் பேசி தடியடு கொண்டு தாவி குதித்த அடி எனவே ஆர்ப்பரித்து அங்கமங்கம் அங்கம் நோகத் தொங்கி விழுந்து. தத்தி தத்தும் தரிகிட தத்தும் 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 தத்தி தத்தும் தரி. ஐயோ, அது அங்க நெளிச்சு இங்க நெளிஞ்சு என்ன பாக்குது ஐயையோ, முழுசி பாக்குது ஐயையோ. கிட்ட போய் எட்டி அடிக்க தேகம் எல்லாம் பதறி அடிக்கு, கிட்ட போய் எட்டி அடிக்க தேகம் எல்லாம் பதறி அடிக்குது. தத்தி தத்தும் தரிகிட தத்தும் தத்தி தத்தும் தத்தும் தத்தி தத்தும் தத்தி தத்தும் தரிகிட தத்தும் தத்தி தத்தும் தரிகிட.
இது பாம்பா? இது கயிறு.
கைத்த கண்ணுட்ட இவ்வளவு கரணம் போட்ட நீ
உங்களோட ஊகங்களாலதான் எல்லாம் உடுக்குழஞ்சு போறது.
உள்ளத உள்ளபடி கதையுங்கோ, இல்லாத ஒரு நாளும் உருவாக்கி கதைக்காதே.
அயலவர் மீது அன்பு காட்டுங்கள், அவர்களுடைய வளர்ச்சியை கண்டு மகிழ்ச்சி கொள்ளுங்கள், பாராட்டுக்கள்.
ஒருவருக்கொருவர் உண்மையாயிருங்கள்.
ஒரு சமூகம் விரும்பினால் உங்களை சுகதேகி ஆக்கவும் முடியும், மன நோயாளிகளாக்கவும் முடியும், ஏன் உருவாக்கவும் முடியும், உருக்குலைக்கவும் முடியும்.
உலகம் உங்களை நோக்கி ஆயிரம் ஆயிரம் கதைகள் பேசலாம். அதில் உங்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கொண்டு வேண்டாதை விடுத்து உங்களுடைய இலக்குகள் நோக்கி பயணிப்பது உங்களுடைய பொறுப்பு.
துணிந்து நில்லுங்கள், எதற்கு மனம் தளர்ந்து போகாதீர்கள்.
முள்ளின் திறமையை பாருங்கள். காலால் மிதித்தவரை கையால் அழுக்க செய்கிறது.
யாராவது உங்களை தூக்கி எறிந்தால் எறிந்த இடத்தில் மரமாகுங்கள். எறிந்தவர்கள் உங்களை அன்னார்ந்து பார்க்கட்டும்.
எதையும் கடந்து செல்லும். நடந்து முடிந்தது சிறு அத்தியாயம்தான். பக்கங்களை மட்டும் திருப்புங்கள், புத்தகத்தை மூடாதீர்கள். இந்த உலகம் உங்கள் கையில்.
மனிதர்கள் உண்மையான பிரச்சனைகள் குறித்து கவலைப்படுவதை விட அவர்களுடைய கற்பனையில் உதிக்கின்ற பிரச்சனைகள் குறித்து தான் அதிகமாக கவலைப்படுகிறார்கள். உலகம் உனக்கானது, ஓடிக்கொண்டே இரு. உன்னை தடுக்கும் தகுதி எவருக்கும் இல்லை. ஓடிக்கொண்டே இரு, ஓடிக்கொண்டே இரு.
வேட உலகம் உன்னை, வேட உலகம் உன்னை வாழ வைத்திடாது. ஓடு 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 உந்தன் இலக்கை நோக்கி ஓடு. வேட உலகம் உன்னை வாழ வைத்திடாது. ஓடு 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 உந்தன் இலக்கை நோக்கி ஓடு. கேடு சொல்லும் மாந்தர் உன்னை நாடுகின்ற போதும், கேடு சொல்லும் மாந்தர் உன்னை நாடுகின்ற போதும், பீட என்று தள்ளு, அதை பீட என்று தள்ளு, பீட என்று தள்ளு, அதை பீட என்று தள்ளு.
வேடஜாலம் நாடகம் இத்துடன் நிறைவு பெற்றது.